ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி சண்டே ஃப்ரீ டைமில் நம்ம பார்க்கக்கூடிய hot topic பார்த்தீங்கன்னா இளையாங்குடி டு மதுரை ட்ராவல் தாங்க. இளையாங்குடியிலேருந்து மதுரைக்கு போகிறதுக்கு பல காரணம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டுங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு முக்கியமாக நாங்கள் நம்பி இருக்கிறது மதுரையை தாங்க. அதுக்கு அடுத்து எங்களுடைய பர்ச்சேஸ்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள், அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும், எந்த இதுவாக இருந்தாலும் நாங்கள் மதுரைக்கு தான் போகணும். இளையாங்குடியிலேருந்து மதுரைக்கு போகிற ரோடு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க, குறைய சொல்ல முடியாது. நல்ல ரோடு இருக்கும். இளையாங்குடியிலேருந்து மதுரை வரைக்குமே ரோடு நல்லாயிருக்கும். ஆனால் மதுரைக்குள்ளே நுழைஞ்சிட்டமாக்கும் மதுரையோட நிலையை பார்த்தா தாங்க எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. நான் சின்ன வயசுலேருந்து மதுரைக்கு போயிட்டுருக்கிறேங்க. எதுவாக இருந்தாலும் மதுரை தான் எங்களுக்கு. அந்த மதுரையோட ரோடு இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப குண்டும் குழியுமா டேமேஜாக இருக்குங்க. இந்த பக்கம் போனால் தூம்பா, அந்த பக்கம் போனால் ஒரு குழி, ஒரு பள்ளம். ரோடே பார்க்கவே பயமாக இருக்குங்க. இந்த ரோட்டில் மழை பெஞ்சா இன்னும் நம்ம எப்படி போகிறது அப்படிங்கிறது மாதிரி ஆகி போயிடுதுங்க. பல சுற்றுலா தலங்களை கொண்ட தூங்கா நகரமாக இருக்கக்கூடிய, கோயில் நகரமாக இருக்கக்கூடிய இந்த மதுரைக்கு இவ்வளவு பரிதாபமான நிலையா அப்படின்ட்டு ரொம்பவே கவலையாக இருக்குது. நாங்கள் மட்டும் இல்லைங்க, சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லாருமே மதுரையை தான் முழுசாகவே நம்பியிருக்காங்க. மதுரையோட ரோடு ஏன் இவ்வளவு மோசமாக போயிருச்சு அப்படின்ட்டு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அப்போ அதை பற்றி நம்ம விசாரிக்கும் போது நாங்கள் வீட்டில் வந்து ரொம்ப கவலையாகவே பேசிகிட்டு இருந்தோம். மதுரையில் எந்த ஏரியாவுலையுமே இந்த ஏரியா ரோடு நல்லாயிருக்கும், இந்த ஏரியா ரோடு நல்லா இருக்காதுன்னுலாம் இல்லை, எல்லா ரோடுமே வந்து ரொம்பவே டேமேஜ்டாக ரொம்ப பரிதாபமாக இருக்குது. எப்போ வேணாலும் என்ன விபத்து வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ அதை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எதாச்சியாக முதல்வருடைய ஒரு பேட்டியை பார்த்துட்டு இருந்தோங்க. அவர் சொன்னார், பல டிசாஸ்டர் நம்ம வந்து இப்போ தமிழ்நாடு எதிர்கொண்டுகிட்டு இருக்குது. நான் வந்ததுலேருந்தே பல இயற்கை பேரிடர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் மக்கள்கிட்ட இருந்து வரி செய்யக்கூடிய பணத்தை, வரியிலேருந்து வரக்கூடிய பணத்துலேருந்து தான் பெரும்பாலும் நம்ம நிவாரணத்தை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு தேவையான ரோடு வசதி, மற்ற வசதிகளை நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதும் சரியாக தான் இருக்குதுங்க. பல இப்போ இதுகளை வந்து நம்ம டிசாஸ்டருக்கே செலவழிச்சிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு தேவையான வசதிகளை செய்ய முடியலன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அங்கங்கே நீங்கள் ஃபுல்லாக ரோடு போடலைன்னா கூட பரவாயில்லைங்க, அங்கங்கே ரொம்ப பெரிய பள்ளமாகவும் மேடும் தாவுமாக இருக்கிறதுனாலும் சரி செய்யலாம் இல்லையா? என்னோட ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு தான் இது. ஹைவே பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது, சறுக்கிக்கிட்டு போகிறது மாதிரி இருக்குது ரோடு. ஆனால் ஊருக்குள்ளே நுழைஞ்சா ரொம்பவே சிரமமாக இருக்குங்க. ஊருக்குள்ளே தானேங்க ஜனங்க முக்கால்வாசி புழங்குறோம். இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, எங்கள் ஊர் பக்கமும் கொஞ்சம் வாங்களேன். எங்கள் ஊர் இளையாங்குடிங்க, சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. எல் மதமும் சம்மதங்கிறது மாதிரி ரொம்பவே எல்லாரும் சமாதானமாக வாழக்கூடிய ஒரு அழகான ஊர் தாங்க எங்கள் ஊர். ரொம்ப இயற்கை வளங்கள் அந்த மாதிரிலாம் சொல்ல முடியலனாலும் ஓரளவுக்கு நல்லாவே செழிசெழிப்பமான ஊருங்க. எங்களுக்கும் ரோடெல்லாம் போட்டு கொடுத்து ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சுங்க. ஆனால் கொஞ்ச நாள் ஆன பின்னாடி எங்களுடைய மக்களே என்ன செஞ்சாங்க, எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து பிள்ளைங்க விளையாடுதுங்க, அதுக்கப்புறம் வந்து கோழி நிற்கிது, ஆடு நிற்கிது, மாடு நிற்கிதுன்னு ஒரு சின்ன சின்ன காரணத்துக்காக வேண்டி அனுமதியே இல்லாமல் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வேக தடைகளை போட்டு வச்சுட்டாங்கங்க. ஏன்னு கேட்டால் பைக்குக்காரங்க வேகமாக போகிறாங்க, அடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க. பைக்கில் போகிறவங்கள மட்டுமே நினச்சி பார்க்குறாங்க. எங்கள் ஊரில் ரொம்ப தெரு முனைக்கு முனையெல்லாம் தெருவிளக்கு வசதி இருக்காதுங்க, அங்கங்கே தான் இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது பைக்கில் போகிறவங்கள மட்டுமே நினைக்கிற அவங்க நடந்து போகிறவங்கள பற்றி கொஞ்சமாச்சும் நினைக்கணும். இருட்டில் நடந்து போகும்போது பெரியவங்களும் சின்ன பிள்ளைங்களும் பல இடங்கள்ல இந்த மாதிரி வேகத்தடையில் தடுக்கி கீழே விழுந்து அடிபடக்கூடிய நிலைமை இருக்குங்க. இப்படி அனுமதி இல்லாமல் அங்கங்கே போட்டிருக்கக்கூடிய நடு ரோட்டில் சமாதி மாதிரி வச்சுருக்கக்கூடிய இந்த இதுகளெல்லாம் எப்போங்க எடுப்பீங்க அப்படின்னு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட கேட்டபோது, உங்கள் ஊருக்கு தண்ணீர் வசதி வந்துக்கிட்டு இருக்குது, அதுக்கு குழாய் பதிச்சுக்கிட்டு இருக்கிறோம், அந்த குழாய் பதிக்கிற வேலை முடிஞ்ச பின்னாடி உங்கள் ஊருக்கு நல்ல ரோடு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் கவர்மெண்ட் போட்டு கொடுக்குறதே பெரிய இதாக இருக்குது. அப்படி போட்டு கொடுக்குற ரோட்டையாச்சும் ஒழுங்காக வச்சுருக்கணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம தேவைக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஒரு தடுப்பை போட்டு வச்சு ரோடை ஃபுல்லாக சமாதிகளை ஆக்காமல் இனிமேல் வரக்கூடிய ரோடுகளையாச்சும் பாதுகாப்பாக பத்திரமா வச்சுக்கிறணுங்க. அந்த அக்கறை நம்மளுக்கும் பொதுமக்களாகிய நம்மளுக்கும் வேணுங்க. அப்படி யாராச்சும் செஞ்சால் அதை கண்டிக்கவும் செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேசின hot topic உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.